சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிபி, தமிழ், ஜானு இங்கே மூணு வந்து பார்த்தோம்னா ஃபங்க்ஷனுக்காக அங்கே போகிறாங்க. அங்கே பார்க்கும்போது சிபியை பற்றி தப்பு தப்பான ஒரு வீடியோ வந்து அவங்க வந்து செட் பண்ணி வெண்பா வந்து எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்ததுமே எல்லாருமே சிபியை பார்த்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிடவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜானுவும் தமிழும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா உடனே எல்லாருமே வந்து இது என்னது இப்படி இந்த மாதிரிக்கு சிபி வந்து ரொம்ப மோசமாக இருந்துட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே பேசவும் இதை பார்த்துக்கும் போது ஜானுவுக்கும் சிபிக்கும் ரொம்பவே அவமானமாக ஆயிருது. அப்போ உடனே சிபி வந்து இதுக்கு மேலே நாங்கள் இருக்க தயாரா இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்காக இருக்கவும் உடனே தமிழ் வந்து சிபியை தடுத்து நிறுத்துறாங்க. கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படிங்கும்போது நான் எதுக்காக இங்கே இருக்கணும், இதுக்கு மேலே நான் அசிங்கப்பட நான் தயாரா இல்லை, அதனால நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது சிபி நான் சொல்கிறோம்ல நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஜானுவும் சிபி கிட்ட சொல்றாங்க, சிபி கொஞ்சம் தமிழ் சொல்றாளா அமைதியா இரு, ஏதோ வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு மேல நான் அசிங்கப்பட நான் தயாரா இல்லை, இதுக்காகவா வந்து என்னங்க நாங்க அழைச்சிட்டு வந்துட்டீங்க, இந்த அசிங்கத்தை பாக்குறதுக்காகவா நாங்க இருந்து போறோம் அப்படிங்கும்போது தமிழ் உடனே தடுத்து நிறுத்துறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா எல்லாருமே வந்து சிபி என்ன இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசவும் உடனே எல்லாருமே கிளம்புறாங்க. அப்ப தமிழ் வந்து நிறுத்துறாங்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, இதை தானே பார்த்திருக்கீங்க, இன்னும் அடுத்ததான் ஒரு வீடியோ வரப்போது பாருங்க, அதை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாரும் கிளம்புங்க அப்படிங்கவும் உடனே என்ன சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சிபியும் ஜானுவும் நினைக்கவும் அதே மாதிரிக்கு மற்றவங்களும் நினைக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு வீடியோ வருது. அதுல வந்து சிபி வந்து ஜானுவோட கம்பெனியை உயர்த்துறதுக்காக என்னெல்லாம் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல வரவும் ஜானுவோட கம்பெனி வளர்ச்சிக்கு சிபி எந்த அளவுக்கு வந்து உழைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொன்றையும் போட்டு காட்டுறாங்க. அப்போ எவ்வளவோ பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகள்லாம் வந்து சிபி வந்து எந்த மாதிரிக்கு வந்து உடைச்செறிஞ்சு அதை நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எல்லாமே வரவும் இதை பார்த்ததுமே எல்லாருமே வந்து கைத்தட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. சிபி இந்த அளவுக்கு வந்து ஜானுவோட கம்பெனியை உயர்த்துறதுக்காகவும் அடுத்த நிலைமைக்கு கொண்டுட்டு போகிறதுக்காகவும் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு எவ்வளோ தூரம் மோசமாக பேசுகிறாங்களோ அதே அளவுக்கு இப்போ சிபியை பற்றி பாராட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கேட்டதுமே சிபி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் இன்னைக்கு இப் அதாவது இங்கே வந்ததுக்கு அப்புறமா அவர் எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கார் பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கம்பெனி வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் போயிட்டு இருக்குது, அதுக்கு முக்கிய காரணம் சிபியும் கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி சிபியை பற்றி ரொம்பவே பெருமையாக வந்து தமிழ் வந்து எடுத்து சொல்கிறாங்க. இதை பார்த்ததுமே எல்லாருமே வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா சிபிக்கு வந்து பாராட்டி அவங்களுக்கு விருதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஜானு கையால் அந்த விருதை வாங்கவும் சிபி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஃபங்க்ஷன் வந்து நல்ல மாதிரிக்கு நடந்து முடியுது. அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து சிபி வந்து என்னதான் வந்து நம்மளை பாராட்டி பேசினாலும் சரிதான், ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்தது, அது யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அதே மாதிரிக்கு ஜானு வந்து தமிழை கூப்பிடுறாங்க. தமிழ், நீ நல்ல நேரத்தில் இந்த மாதிரிக்கு சிபியை பற்றி ஒரு தப்பான எண்ணத்தை வந்து நீ மாற்றின, அது மட்டும் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும், சிபியை பத்தி இந்த மாதிரிக்கு எல்லாருமே தப்பால நினைச்சிருப்பாங்க, அது சிபிக்குள்ள ஒரு வேற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், இதனால வந்து சிபி பழைய நிலைமைக்கு போயிருக்க கூட வாய்ப்பு இருக்குது, அவன் மனசளவுல ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பான், ஆனா அது எல்லாத்தையும் வந்து நீ உடச்செறிஞ்சிட்ட, ஆனா அந்த மாதிரிக்கு ஒரு வீடியோவை யார் அந்த மாதிரிக்கு ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க, அப்போ ஆக மொத்தத்துல சிபி வர்றது தெரிஞ்சு இந்த மாதிரிக்கு ஒரு வீடியோவை ரெடி பண்ணி இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம கண்டுபிடிச்சு தீரணும் அப்படின்னு ஜானு சொல்லவும் இப்ப தமிழ் சொல்றாங்க, இங்க பாருங்க ஜானுமா, நீங்க கவலைப்படாதீங்க, இந்த மாதிரிக்கு சிபியை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு யார் இந்த ஏற்பாடு பண்ணுனாங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு தமிழ் சொல்லவும் அடுத்ததை தமிழ்கிட்ட வந்து ஜானு சொல்றாங்க, அது யாருன்னு தெரிஞ்சே ஆகணும், அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படிங்கும் போதே அப்ப அடுத்ததான் இந்த விஷயத்தை பத்தி வெண்பா கிட்ட சொல்றாங்க. இது கிட்டதுமே வெண்பா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப வெண்பா வந்து நினைக்கிறாங்க, சிபியை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம இந்த மாதிரிலாம் ஒரு திட்டத்தை போட்டோம், ஆனா கடைசியில தமிழ் வந்து அது வேற மாதிரி மாத்திட்டால, அது மட்டும் இல்லாம ஜானு அம்மா கிட்டையும் சிபி கிட்டையும் நல்ல பேர்ல தமிழ் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெண்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதை நம்ம தான் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நினைக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து அந்த வீடியோவை வந்து போட்டு விட்டாங்களா, அவங்கள போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு தமிழ் வந்து கேட்குறாங்க, ஆமா நேற்றுக்கு நீங்க சிபி சாரை பத்தி இந்த மாதிரிக்கு ஒரு வீடியோ போட்டீங்களா, அந்த வீடியோ உங்களுக்கு எப்படி கிடைச்சது, யாரு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே உடனே அதுக்கு முன்னாடியே வெண்பா வந்து சொல்லி வச்சிருந்தாங்க, கண்டிப்பா தமிழ் வந்து விசாரிக்கிறதுக்காக வருவா, அப்படி விசாரிக்க வரும்போது நீ வந்து எங்களை பத்தின உண்மையை சொல்லிடக்கூடாது அப்படிங்கவும் அப்ப அப்படி கேட்கறதுக்காக வந்தா நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது உடனே வெண்பா ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அப்ப கொஞ்சம் பணத்தையும் கொடுக்கவும் அவரும் பணத்துக்கு ஆசைப்பட்டு சரி நீங்க சொன்ன மாதிரிக்கு நான் செஞ்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்ப தமிழ் போய் அவங்க கிட்ட விசாரிக்கும் போது அது யார் அனுப்புனாங்கன்னு தெரியாது, ஆனா இது வந்து ஒரு கொரியர்ல தான் வந்தது அப்படின்னு சொல்லவும் உடனே அது அட்ரஸ் இருக்கான்னு பாக்குறாங்க. எந்த வித அட்ரஸும் கிடையாது. இப்படி எந்த அட்ரஸும் இல்லாம வந்திருக்கும் போது நீங்க எப்படி இந்த வீடியோவை நீங்க போட்டீங்க, அதுக்கு முன்னாடி அதை நீங்க போட்டு பார்த்துருக்க மாட்டீங்களா, இப்படி கூப்பிட்டு அசிங்கப்படுத்துறதுக்காக தான் இது எல்லாமே நீங்க ஏற்பாடு பண்ணினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டு தமிழ் வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கவும் அவரும் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. எங்களை மன்னிச்சிருங்க மேடம், அந்த வீடியோல வந்து சிபி சாரை பத்தி நல்ல விதமா தான் இருக்கும்னு சொல்லி நினைச்சனாலதான் நானும் போட்டு பார்க்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்கவும் அப்போ உடனே தமிழ் நினைக்கிறாங்க, இது எல்லாம் அந்த சமயத்தோட வேலையா தான் இருக்குமோ அப்படின்னு நினைக்கவும் அப்ப சமயத்தோட போய் அவங்க விசாரிக்கிறாங்க, ஆமா இதெல்லாம் அந்த வீடியோவை நீ தான் ரெடி பண்ணி கொடுத்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது அப்ப சமயுக்தா வந்து சொல்றாங்க, உண்மையிலே தமிழ் அந்த வீடியோவுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, கொஞ்ச நாளாவே இந்த மாதிரிக்கு தான் ஏதோ தப்பு நடந்துகிட்டே இருக்குது, நான் உண்மையிலேயே வந்து அவங்க சிபியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்பட்டது உண்மைதான், ஆனா இப்ப நடக்கிற தப்புக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் சொல்றது கேளு அப்படிங்கும் போது உடனே தமிழ் சொல்றாங்க, பாரு இதெல்லாம் நீ தான் செஞ்சேன்னு மட்டும் எனக்கு ஏதாவது ஆதாரம் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா சிபியும் வந்து யோசிக்கிறாங்க, யார் இந்த மாதிரிக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ வந்து சமயத்தோட போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க, சமயுக்தா நீ ஏதாவது இந்த மாதிரிக்கு பண்ணி கொடுத்தியா வீடியோ அப்படின்னு சொல்லும்போது என்ன சிபி இப்படியே வந்து தமிழும் கேட்டுட்டு போனா இப்ப நீ கேட்கறதுக்காக வந்திருக்கிற, இங்க நடக்கிற எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி நினைக்கிறியா, நான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டது உண்மைதான், ஆனா அதுக்காக வந்து இங்க நடக்கிற எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காத, உண்மையிலேயே இங்க நடக்கிற தப்புக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நானே உன் கூட வரணும்னு சொல்லி தானே நான் ஆசைப்பட்டேன். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நான் செஞ்சிருப்பேனா என்ன? நான் உண்மையிலேயே இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கவும் அப்போ வெண்பா வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேளை எல்லா தப்புமே நம்ம தான் செஞ்சுட்டு இருக்கோங்கிறதுக்கு எந்த வித ஆதாரமும் தமிழுக்கு கிடைக்காதனால நம்ம தப்பிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கவும், ஆனாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் அடுத்ததான் என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழுக்கு வந்து சந்தேகம் வருது. இது யார் பண்ணியிருப்பா, சம்யுக்தா பண்ணலைன்னு சொல்லிட்டு இருக்கிறா. ஒருவேளை வந்து நம்ம எல்லா தப்புமே சம்யுக்தாவை பற்றியே நான் நினச்சிட்டு இருக்கோமே, சம்யுக்தாவை தவிர வேற யாராவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகம் வரவும் அப்போ அவங்க வந்து வெண்பா வராங்க. அப்போ தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரிக்கு வந்து நடந்துச்சாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இதெல்லாம் யார் தான் அப்படிலாம் பண்ணுறாங்களோ தெரியல அப்படின்னு வெண்பா வந்து தமிழுக்கிட்ட ரொம்பவே நல்லவங்க மாதிரிக்கு பேசவும் தமிழுக்கும் வெண்பா பற்றி இந்த மாதிரிக்கு கொஞ்சம் கூட வந்து சந்தேகம் வராமல் தான் இருக்குது. அப்போ உடனே வந்து தமிழுக்கு சந்தேகம் வருது, ஒருவேளை வெண்பா தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இல்லையே வெண்பா எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ண போறா, அவன்லாம் வந்து நான் எப்போ சிபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ அப்பவுமே தன்னுடைய மனசை மாத்துனது மட்டும் இல்லாம அவன் நல்ல மாதிரிக்காக தானே அந்த கம்பெனிக்காக வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறா. அப்படி இருக்கும்போது வெண்பா செஞ்சிருக்க மாட்டா, சம்யுக்தா தான் எல்லாம் செஞ்சிருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு ஒரே குழப்பமா இருக்குது. இது எப்படி கூடி சீக்கிரம் நம்ம கண்டுபிடிச்சே தீரணும், ஏன்னா இப்படியே விட்டுட்டு இருந்தா இது கண்டிப்பா வந்து வேற மாதிரிக்கு போயிரும், இந்த பிரச்சனைக்கு யாரு காரணம்னு சொல்லி நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், சரி நம்ம வந்து எல்லாருடைய போனையும் நம்ம வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து தமிழ் வந்து அவங்க நினைக்கிறாங்க. அப்போ எல்லாருடைய ஃபோனும் அவங்க வந்து செக் பண்றதுக்காக அதுக்குள்ள வேலையில இறங்குறாங்க. அதே நேரத்தில் அங்க பார்த்தோம்னா பிரகாஷை தான் காட்டுறாங்க. அப்ப பிரகாஷோட ரூமுக்கு வந்து அவங்க கணேஷ் வந்து வராங்க. வந்ததுமே பிரகாஷ் கிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன உன் மருமக உன்னை விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்கிறா, நான் அந்த மருந்தை போட்டு உன் கதையை முடிக்கலாம்னு சொல்லி வந்தா இங்க என்னன்னா அலாரத்தெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறா. ஆக மொத்தத்துல உன் பக்கத்துல எதை டச் பண்ணாலும் சரிதான் உடனே இந்த அலாரம் வந்து ஒழிச்சிருது, இதனால நீ வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கிற. ஆனா இது இப்படியே போயிட்டு இருந்தாக்கி நீ பழைய மாதிரி நீ வந்து நல்லபடியா எந்திரிச்சு வந்துருவ, அது நடக்கவே கூடாது, எப்படியாவது உன் கதையை முடிச்சாகணும், ஆனா என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து அவங்க இப்படி பேசிட்டு இருக்கவும் அவங்க முகபாவனையெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்குது. அப்போ அதே நேரத்துல அங்க பார்க்கும்போது மீனா அங்க வராங்க. என்னன்னா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். ஒண்ணும் இல்ல மீனா, மச்சானா பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அங்க தமிழ் வந்து ரூமுக்கு வராங்க. வரும்போது சிசிடிவி வீடியோவை நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து கணேஷ் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறத அவங்க இந்த முகபாவனையை வச்சு அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா? அடுத்தது தமிழ் வந்து இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் வெண்பாவும் கணேஷ் தான் அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.